ASEAN உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு ஆசியான் நாடுகளின் தலைவர்கள் அனைவராலும் எடுக்கப்பட்ட ஏக மனதான முடிவாகும் என்றும், மாறாக அது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தனிப்பட்ட முடிவு அல்ல என்றும் துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi விளக்கியுள்ளார். ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் அமெரிக்கா, ஜப்பான், சீனா போன்ற கலந்தாலோசனை பங்காளிகளும் இதர பல நாடுகளும் கலந்து கொள்வது வழக்கம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 46வது ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் வளைகுடா ஒத்துழைப்பு மன்ற நாடுகள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டன. இம்முறை அமெரிக்கா போன்ற ஆசியானின் பங்காளி நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் விளக்கினார். இது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தனிப்பட்ட முடிவு அல்ல என்றும், ஆசியானின் 10 நாடுகளின் தலைவர்களும் ஒரு மனதுடன் செய்த முடிவு என்றும் ஜாகித் கூறினார். ஆயினும் அதிபர் டிரம்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது என்பதற்காக பாலஸ்தீன விவகாரத்தில் மலேசியா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாது என்றும் அவர் வலியுறுத்தினார். காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் அமெரிக்காவின் தலையீடு இருக்குமானால் அது குறித்து கண்டனம் தெரிவிக்க மலேசியா தயங்காது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.